அனைவருக்கும் வணக்கம். இந்த 3 பேராகிராஃபும் உங்களுக்கு Reading Test. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் வேகமாக படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். நான் எப்படி படிக்கிறேன்றதை கவனிங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். இயற்கை அழகு நிறைந்தது. இலங்கையை ஸ்ரீலங்கா, ரத்தின துவீபம், தப்பிரபேன், ஈழம் என பல பெயர்களில் அழைப்பர். இலங்கை நாற்புறமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவாகும். இது இந்து சமுத்திரத்தின் மத்தியில் அமைந்துள்ளது. இலங்கையில் தமிழர், சிங்களவர், முஸ்லிம்கள், பரங்கியர் என பல இனத்தவர் வாழ்கின்றனர். இலங்கையிலிருந்து தேயிலை, ரப்பர், ஆடைகள் என்பன ஏற்றுமதியாகின்றன. இலங்கையில் பேதுரு தாள கால சிவனொளி பாதம் போன்ற பெரிய மலைகள் உள்ளன. இங்கு மகாவலி கங்கை, களனி கங்கை, மாணிக்க கங்கை போன்ற ஆறுகள் பல உள்ளன. அழகான நீர்வீழ்ச்சிகள் பல உள்ளன. இலங்கையின் தலைநகர் ஸ்ரீ ஜெயவர்தனபுர ஆகும். கொழும்பில் அரசாங்க அலுவலகங்கள் பல உள்ளன. உலகின் பல நாடுகளிலிருந்து உல்லாச பயணிகள் பெருமளவில் இலங்கைக்கு வருகின்றனர். இவர்கள் நுவரெலியா, பாசிகுடா, ஹிக்கடுவை, நீர்கொழும்பு, திருகோணமலை, கண்டி ஆகிய இடங்களுக்கு செல்கின்றனர். இலங்கையின் இயற்கை அழகு உல்லாச பயணிகளை பெரிதும் கவர்கிறது. இந்து சமுத்திரத்தின் முத்து என்று இலங்கையை எல்லோரும் போற்றுகின்றனர். இதே மாதிரி படித்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி.